அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ரமலான் பிறை 17, அதாவது பத்ருடைய தினம். இந்த தினத்தில் நம்ம எல்லோருமே அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரு நம்மள பலருக்கும் தெரியாது. ஆனால் ரசூல்லா பத்ருடைய நாளில் சூரியன் உதயமான உடனேயே இரண்டு கைகளையும் வானத்தின் பக்கம் ஏந்தி இந்த திக்ரை தான் அவங்க ஓதியிருக்காங்க. அடுத்த நொடி அல்லாஹ்விடமிருந்து அவங்களுக்கு வகை வந்தது. அதாவது என்ன துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்களோ அந்த துவாவை நான் தர்றேன் அப்படின்னா அதை விட சிறந்ததாக நான் தருவேன் அப்படின்னு அல்லாஹ் ஒரு வகையை அனுப்பியிருக்கான். அந்த அளவு இது ஒரு சிறந்த திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை இன்றைய தினம் இந்த பதிவை கேட்ட உடனேயே நீங்கள் எப்படியாவது ஒரு முறை ஓதிடுங்க. அல்லாஹாலா நபி அவங்களுக்கு கொடுத்த வெற்றியை போல நமது வாழ்விலும் வெற்றியை கொடுப்பான். இந்த ஒரு திக்ரு இந்த பத்ருடைய தினத்தில் மட்டும்தான் ஓதணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எல்லா நாட்கள்லையும் ஓதலாம். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதி நானும் பலனடைஞ்சிருக்கேன். ஏன்னா ஒரு ஹாஜத்தை மனசில் நியத்து வச்சுக்கிட்டு ரப்புக்கிட்ட எந்த வார்த்தையை கொண்டு கேட்டால் நம்ம ரப்பு உதவி செய்வான் அப்படின்னு யோசித்து இந்த திக்கரை நான் ஓதி கேட்டிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், நிமிடத்தில் எனக்கு பதில் கிடைச்சிது. அப்படிப்பட்ட மகத்தான ஒரு திக்கரை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். அதை பற்றி ஹதீஸையும் நம்ம பார்க்கலாம். இப்போது அந்த திக்ரு என்ன, அதற்கு பிறகு நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சிறிய சம்பவம் தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போர் நாளில் எதிரிகளான இணை வைப்பாளர்கள், அதாவது காஃபீர்களுடைய எண்ணிக்கை 1000 பேராக இருப்பதை முஸ்லிம்களான தம் தோழர்கள் 319 பேராக இருப்பதையும் கண்டார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் பக்கம் விரைந்தார்கள். இன்னும் கிபுலாவை முன்னோக்கி தம் கரங்களை நீட்டி தம் இறைவனை உரத்த குரலில் அழைத்து பிரார்த்தித்தார்கள். எந்த வார்த்தையை கொண்டு பிரார்த்தித்தாங்க அப்படின்னு பாருங்க. அல்லாஹும்ம அன்ஜிஸ்னி மா வஅத்தனி, அல்லாஹும்ம ஆத்தி மா வஅத்தனி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இறைவா எனக்கு நீ அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாயாக, இறைவா எனக்கு அளித்த வாக்குறுதியை வழங்குவாயாக என்று தம் கரங்களை நீட்டி கிபுலாவை முன்னோக்கி இறைவனிடம் பிரார்த்தித்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு பிறகு நடந்தது என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலாவே திருக்குரான்லேயே அழகா சொல்கிறான், கேளுங்க. நீங்கள் உங்கள் இரட்சகனிடம் உங்களை இரட்சிக்க தேடிய போது அணி அணியாக உங்களோடு இணைந்து அடுத்தடுத்து வரக்கூடியவர்களாக மலக்குகளில் 1000 பேர்களை கொண்டு நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று அவன் உங்களுக்கு பதிலளித்தான். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு பாருங்க. ரசூல்லா இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி கேட்டுட்டாங்க. அல்லாஹ் அடுத்த நிமிஷமே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாக வஹியை கொடுத்து அனுப்பிட்டான். எவ்வளோ ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கான் பாருங்க. நீங்கள் கேட்டுட்டீங்க துவாவை, நான் உங்களுக்கு 1000 மலக்குகளை கொண்டு உங்களுக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி, இந்த பக்கம் சஹாபாக்கள் 313 பேர் தான், அந்த பக்கம் ஆயிரக்கணக்கான காஃபிர்கள் இருக்காங்க. இதற்கு இடையில அல்லாஹ் தாலா ஆயிரக்கணக்கான வானவர்களை கொண்டு உதவி செஞ்சால் அந்த போரில் நம்முடைய ரசூல்லாவிற்கு வெற்றி கிடைச்சது. எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு பாருங்க. இந்த பத்ரு தினம் அப்படிங்கிறது சாதாரணமான நாளே கிடையாது. இதை பற்றிய சிறப்பு என்ன, என்ன நிகழ்ந்தது, இன்னும் எந்த மாதிரியான அமல்கள் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் இந்த பதிவை கேட்ட உடனேயே இந்த தினத்தை நீங்கள் அடைந்து கொண்டாலே இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி உங்களுடைய தேவைகளை குறித்து கேளுங்க. நிச்சயம் அந்த ரப்பு நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், அதில் வெற்றியும் கொடுப்பான். ஏன்னா இது வெற்றியை நமக்கு வழங்கக்கூடிய வார்த்தையாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இது நம்மள பலரும் அறியாத ஒரு திக்ராக இருக்குது. ஆனால் ரசூல்லா ஓதிய ஒரு அற்புதமான வார்த்தை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.